நம்ம சேனல்லேருந்து தொடர்ந்தாப்புல நீங்கள் வீடியோக்களை பார்க்க நினச்சிங்கன்னா இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் நண்பர்களே. இரண்டு அணில்கள் மரத்தில் ஏறி ஓடி விளையாடி கொண்டிருந்தன. அதில் ஒரு அணிலுக்கு கடவுள் பக்தி அதிகம். எந்த காரியத்தை செய்தாலும் இறை சிந்தனை செய்துவிட்டு செய்வதும் ஒவ்வொரு நன்மையிலும் கடவுளுக்கு நன்றி செலுத்துவதும் அதன் வழக்கம். அதன் நண்பனான மற்ற அணிலுக்கோ கடவுள் நம்பிக்கை கிடையாது. திட்டமிட்டு செயல்புரியும் புத்திசாலிக்கு கடவுளே தேவையில்லை என்று அடிக்கடி சொல்லும். அத்துடன் மற்ற அணிலையும் கேலி செய்து சிரிக்கும். கடவுள் பக்தியுள்ள அணில் இதையெல்லாம் கண்டுகொள்வதே இல்லை. விளையாட்டு மிகவும் சுவாரஸ்யமாக தொடர்ந்தது. நேரம் போவதே தெரியவில்லை. உற்சாகத்துடன் ஓடிக்கொண்டிருக்கும் போது பக்திமான அணில் பிடிவலிக்கு மரத்திலிருந்து கீழே விழுந்துவிட்டது. காயம் எதுவும் படவில்லை என்றாலும் கொஞ்சம் வயிற்றில் அடிபட்டு வலித்தது. பெரிய ஆபத்திலிருந்து என்னை காப்பாற்றிய கடவுளே உங்களுக்கு நன்றி என்றது அந்த பக்திமான அணில். இதை கேட்டதும் மரத்திலிருந்த அணில் சிரி சிரி என்று சிரித்தது. கீழே விழுந்தும் மண்ணை கவ்வினாலும் உனக்கெல்லாம் அறிவே வராதா என்று கேட்டது அந்த அணில். உன் கடவுள் எதுக்காக உன்னை தள்ளிவிட்டார்னு கொஞ்சம் அவர்கிட்டே கேட்டு சொல்ல என்று சொல்லி மீண்டும் கிண்டலாய் சிரித்தது அந்த மரத்தின் மேல் இருக்கும் அணில். பக்தியுள்ள அணில் சொன்னது, கடவுளை நம்புகிற நாங்கள் எல்லாம் துன்பப்படுத்தப்பட்டும் கைவிடப்படுவதில்லை, கீழே தள்ளப்பட்டும் மடிந்து போவதே இல்லை. அதனால் கடவுள் எங்களை கீழே தள்ளிவிட்டாலும் அதிலும் காரணம் இருக்கும் என்றது. ஆமாம், கீழே விழுந்தாலும் மீசையில் மண் ஓட்டுறதே இல்லை என்று மீண்டும் விழுந்து விழுந்து சிரித்தது அந்த மரத்தின் மேல் இருக்கும் அணில். இந்த விழுந்த அணில் நண்பனை பார்த்து வேதனையோடு பார்த்தது. கண்களை மூடி விண்ணை நோக்கி, கடவுளே, இந்த அவமானத்துக்கும் வலிக்கும் ஏதுவாய் நான் ஏதேனும் தவறு செய்திருந்தா மன்னித்து விடு என்றது. அது கண்களை திறக்கும்போது ஒரு கொடூரமான காட்சியைக் கண்டு நடுங்கிவிட்டது அந்த தரையில் இருக்கும் அணில். மரத்தில் இருந்த அணில் இன்னும் குலுங்கி குலுங்கி சிரித்து கொண்டே இருந்தது. அதற்கு பக்கவாட்டிலிருந்து ஒரு பாம்பு அதை நெருங்கி வந்து கொண்டே இருந்தது. உன் பக்கத்தில் பாம்பு என்று மரத்தின் கீழிருந்து கதறுகிற சத்தம் அதன் காதில் ஏறவே இல்லை. கண்ணிமைக்கும் நேரத்தில் பாம்பு மரத்தில் இருந்த அணிலை லபக்கென்று கவ்விக்கொண்டது. தன் தோழன் மரத்திலிருந்து தவறி விழுந்ததற்கு கூட ஒரு காரணம் இருக்கிறது என்று உணரும்போது அது முழுமையாய் விழுங்கப்பட்டிருக்கும். சில வேளையில் நாம் தடுமாறி விழும்போது உலகம் கேலியாய் சிரிக்கலாம். அது நம்முடைய உயிரை காப்பதற்கு கூட இருக்கலாம். நமக்கு எது நிகழ்ந்தாலும் இறைவன் அதை நன்மைக்கு தான் செய்கிறார் என்பதை உணர்ந்து கொண்டால் வேதனைக்கு இடம் எது? இந்த வீடியோ பற்றி கருத்தை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. அப்படியே நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.